Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி என்ன விடுகதைன்னு பார்க்கலாமா? கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனாலும் நல்லவர், யார் அவர்? கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனாலும் நல்லவர், யார் அவர்? இதுக்கு வந்து ஆன்சர் என்னதுன்னா தையல்காரர், டைலர். நெக்ஸ்ட்டு ரிடில் என்னதுன்னா, கையில்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான், அவன் யார்? கையில்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான், அவன் யார்? இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா படகு, போட். போட்டு தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, கடிபட மாட்டான், பிடிபட மாட்டான், அவன் யார்? கடிபட மாட்டான், பிடிபட மாட்டான், அவன் யார்? கடிக்கவும் முடியாது, பிடிக்கவும் முடியாது. அது வந்து தண்ணீர். அடுத்த விடுகதை, இளமையில் பச்சை, முதுமையில் சிவப்பு, குணத்திலே எரிச்சல், விடை தெரியுமா? இளமை காலத்தில் பச்சையாக இருக்கும், முதுமை காலத்தில் சிவப்பாக இருக்கும், அதோடைய குணம் வந்து எரிச்சலாக இருக்கும். அது என்னதுன்னா மிளகாய், காய்ந்த மிளகாய். அடுத்த விடுகதை, பிடித்தால் போதும் மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து காப்பாற்றுவேன், நான் யார்? பிடித்தால் போதும் மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து காப்பாற்றுவேன், நான் யார்? பிடித்தால் போதும்னா கையில் பிடிச்சிக்கிறது, அது சொல்கிறாங்க. பிடித்தால் போதும் மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து காப்பாற்றுவேன், குடை. அடுத்த விடுகதை, நீரிலும் வாழ்வேன், நிலத்திலும் வாழ்வேன், நீண்ட ஆயுளுடைய எனக்கு இறைவன் கொடுத்த கவசமும் இருக்கு, விடை தெரியுமா? நீ நீர்லேயும் இருப்பேன், நிலத்துலேயும் இருப்பேன், நீண்ட ஆயுளும் இருக்குது, யார் அது? இதுக்கு ஆன்சர் வந்து டாட்டாய்ஸ், ஆமை தான் இதுக்கு ஆன்சர்.
அடுத்த விடுகதை, சேற்றுக்குள்ளே வாழ்பவனுக்கு ஆகாசத்தில் நண்பனாம், அவன் யார்? இதுக்கு சேத்துலையே இருக்கும் இது. ஆனால் கனெக்ட் வந்து ஸ்கை, ஆகாசத்தில் ஃப்ரெண்டு யார்? இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா, சேத்துக்குள்ளே இருக்கிறது வந்து தாமரை, லோட்டஸ். இதுக்கு வந்து சூரியன் வந்தால் தான் இது மலரும். சன், தாமரை, சூரியன். அடுத்த விடுகதை, விடிய விடிய வேலை செய்பவனுக்கு ஒரு கை சின்னதாம், அது என்ன? இது இல்லைன்னா உலகமே இயங்காது. அது இன்னொரு டிப். விடிய விடிய வேலை செய்பவனுக்கு ஒரு கை சின்னதாம், அது என்ன? அது என்னதுன்னா கடிகாரம், கிளாக்கு தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, ஏழு குதிரை பூட்டிய தேரில் வரும் மன்னவன் அவன் யார்? ஏழு குதிரை பூட்டிய தேரில் வரும் மன்னவன் அவன் யார்? இது எல்லார் வீட்லேயும் சீனரியாக இருக்கும். இதுதான் டிப்ஸு. இது வந்து ஒரு கடவுள், அவர் யாருன்னா சூரியன். ஏழு குதிரை பூட்டிய தேரில் வரும் மன்னவன் அவன் யாருன்னா சூரியன். எங்கள் கடைசி விடுகதை இது. மூவராய் சேர்வார்கள், சிவப்பு வண்ணம் பூசுவார்கள், அவர்கள் யார்? மூவராய் சேர்வார்கள், சிவப்பு வண்ணம் பூசுவார்கள், அவர்கள் யார்? இதில் ஒன்று குறைஞ்சா கூட கலர் வராது. இது வந்து வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு. இதுக்கு ஆன்சர். மூவராய் சேர்வார்கள், சிவப்பு வண்ணம் பூசுவார்கள், வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு.